மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் சொல்லி வருகிறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலம், அந்த காலம் செய்வதை போல யாரும் செய்ய மாட்டான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் பிறந்து விட்டோம். வாழ்கின்ற காலத்தில் நாம் இன்பமோ துன்பமோ அனுபவித்து தான் ஆக வேண்டும் சொல்வார்கள். ஜோதிடத்தில் சகடயோகம் என்று சொல்வார்கள். வாழ்க்கை என்பது ஒரு வட்டம் தான். அந்த வட்டம் என்பது மேலும் கீழும் நகர்ந்து கொண்டே இருப்பது தான். அந்த நகர்த்துவது எது? நம்முடைய அறிவா, திறமையா, ஆற்றலா? இல்லைங்க. ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. அந்த சக்தியை தான் நம்முடைய முன்னோர்கள் நவ கிரகங்கள் ஆகிறார். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த ஆனி மாதம், இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனம், மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ சோழி பிரசனம் மூலம் பார்க்க போகிறோம். Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையை பார்க்கணும். இந்த கிரகங்களுடைய இருப்பை வைத்து பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது கடந்த சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய பயிற்சி, குரு பகவானுடைய பயிற்சி, ராகு கேது பயிற்சியையும் பார்த்தோம். அது மட்டும் கிடையாதுங்க, செவ்வாய் பயிற்சியும் களத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சியும் நான் மாயன் மயல்ல மட்டும்தான் நான் தொடர்ந்து சொல்லி வரேன். வேறு எதுலையும் நான் பேசுறதில்லை. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த ஆனி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இயக்கம் தாங்க. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் யோகக்காரங்களாக இருந்தாலும் அள்ளி கொடுப்பதில் இவங்களுக்கு ஈடு இணை இருந்தாலும் கூட ஒரு அணை மாறி அவன் தருகின்ற நல்ல பலன்களை எல்லாம், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல செல்வாக்கு, பேரும் புகழும் தந்தாலும் கூட கர்மாவின் கர்த்தா என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அதையெல்லாம் அணை போல் தடுத்து விடுவார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கர்ம சனியாக பலன் தருகின்றார். சனி உங்களினுடைய 4 7ஆம் வீட்டை பார்க்கின்றார். அந்த 4 7ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள், ஒரு திருமண தடையா இருக்கலாம், ஒரு தொழில் முயற்சிக்கான தடையா இருக்கலாம், தடைகளை தகர்த்து எறிகின்ற ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது என்பதை சோழி பிரசன்னம் சொல்கின்றது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மன உறுதி அதிகரிக்கும். இது ஒண்ணுதான்.
நான் திரும்ப திரும்ப நிறைய அடுக்கி கொண்டே போனாலும் கூட இது ஒண்ணுதாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அதான் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று சொல்வார்கள். தேக பலம் குறைந்து விட்டாலே மனித வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் தெய்வ பலம் துணை நிற்கும். தெய்வ பலம் குறைந்து விட்டால் மனோ உறுதி. அந்த மனோபலம் என்னுடைய அனுபவத்துல மூன்று பலங்களும் உங்களுக்கு சேர்ந்து அமைகின்ற ஒரு மாதம். அதை ஆரம்பத்திலே சொல்றேன், எத்தனை வேதனைகள், எத்தனை சோதனைகள், யாரை நம்புவது யாரை நம்பாமல் போய்வது என்றெல்லாம் கலங்கித்தான் விட்டீர்கள். நல்ல திருமணங்கள், நல்ல வாழ்க்கை, ஆனாலும் அது சஞ்சலம் நிறைந்ததை, மனக்கசப்பு நிறைந்ததான் அமைகின்றது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மையெல்லாம் படிப்படியாக மாறும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதத்தை தான் நான் சொல்ல போகின்றேன். காரணம், இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிகளுக்கு மன உறுதி, தேக பலம், தெய்வ பலம், மனோபலம், மூன்று பலத்தையும் தரக்கூடியவர்கள் யாரு அது பார்த்தீங்கன்னா, ஒன்று கலத்திரகாரகன் சுக்கிரன், இன்னும் புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் சூரியன். இந்த மூன்று கிரகங்களும் மிதுன ராசிக்கு ஆனி மாதம் முழுவதும் அலை அலையாக உங்களை நோக்கி வருகிறது. உங்கள் நம்பிக்கை மெய்ப்படும், உங்கள் கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், நல்ல திருமண யோகம், நல்ல வாழ்க்கை, நல்ல தொழிலை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம், அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடியது, அரசு துறையில ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம். அதே நேரத்துல கவனம், மிக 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 கவனமாக இருக்கணும். காரணம் என்ன, ரிஷபத்திலிருந்து மிதுனத்தை நோக்கி வருகின்ற குரு பகவானுடைய சிறப்பு என்னன்னா, இதான் ரகசியம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்க்கின்ற பார்வைக்கு தான் வல்லமைங்க. அவர் பார்வை தான் அற்புதமுடைய இருக்கும் இடம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதே ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலை. அதனால நிதானமா இருங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருங்கள். அடுக்கு அடுக்காக துன்பங்களும் துயர்களும் வந்தாலும் கூட அதை எதிர்த்து போராடுகின்ற மன உறுதியை குரு தருவார். குரு நம்மை பார்த்து நல்லா இருக்கியாப்பா, அது ஒரு சிறப்பு தான். அதே குரு நம்ம வீட்டுக்கு வந்தால் இருக்கலாம், நீண்ட நேரம் இருந்து விட்டார். அந்த வகையில பார்க்கும்பொழுது ரிஷபத்திலிருந்து மிதுனம் வருகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் யார் தரப்போறான்னு செவ்வாய் தான். சிம்மத்திலிருந்து கன்னி வருகின்ற செவ்வாய், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் அருமையான சந்தர்ப்பத்தை அமைக்கப் போகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குருவாக, இந்த ஜென்ம குரு என்பதை பார்த்தெல்லாம் பயந்துடாதீங்க. என்ன ஜென்ம குருல என்ன நடக்கும்னா உடல் ரீதியான பாதிப்புகள் வரும், நல்லது கெட்டது புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வரும், மனசு சஞ்சலப்படும். இந்த மூன்றிலிருந்து காப்பாற்றுகின்ற ஒரு அருமையான சக்தி தான். அதனாலதான் நான் சொன்னேன், ஒரு வாக்கு கொடுக்கும்போது யோசிச்சு கொடுங்க. நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதப்பான்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்படாமல் இருந்து விடாதீங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில சமநிலையை பராமரிக்க வேண்டுகிற ஒரு சூழ்நிலை, ஒரு நல்ல தொழிலை நோக்கி நகர்கிற ஒரு சூழ்நிலை, மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்க்கை தெளிவான முடிவை இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று.
நான் சொன்னேன் அல்லவா, தெரிந்து சொன்னேனோ இல்லை சோழி பிரசன்னம் சொல்லியதோ, இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வை. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்துக்கு ஜென்ம குருவாக இருக்கின்றார். அதே நேரத்தில் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கர்ம சனியாக இருப்பதனால கவலையே பட வேண்டாம். குறிப்பாக சொல்ல போனோம்னா தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு என்று சொல்லக்கூடிய களத்திரகாரகன் சுக்கிரன் அவர் மீனத்திலிருந்து மேஷம் வந்திருப்பது நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரப்போகிறது. தொட்டது தொடங்கி முழுமையான ஒரு அர்ப்பணிப்பு பணி. என்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உழைத்தீர்கள் உழைத்தீர்கள் உழைத்தீர்கள், ஓடாக தேய்ந்தாலும் கூட உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலனை பெற முடியாத ஒரு சூழ்நிலை. கவலையே பட வேண்டாம். உழைப்புக்கு ஏற்ற பலனை பெறுவதோடு நீண்ட தூர பயணங்களில் வெற்றியை நோக்கி நகர்வதோடு அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதோடு நிம்மதியான ஒரு மாதம், கவலை இல்லாத மாதம், கண்ணீர் சிந்தாத ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஜென்மகுரு. இந்த ஜென்மகுரு மட்டுமே ஒரு சின்ன தடங்களை கொடுத்தாலும் கவலையப்பட வேண்டாம். நீங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீங்க, 100 மீட்டர் ஓட்ட பந்தயம், 1000 மீட்டர் ஓட்ட பந்தயம், இது மாராத்தான் ஓட்ட பந்தயம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஓடுவது எளிது, நீண்ட தூரமாகுது. ஆனால் அந்த ஹடில்ஸ்ன்னு சொல்லுவாருங்க, தடை தாண்டும் பந்தயம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடையும் இமை பொழுது கண் முன் நின்னாலும் கூட அந்த தடை தாண்டி ஓடுவதில் மிதுனராசிக்கு ஒரு நல்ல மாற்றம். எத்தனையோ தடைகள் இருந்தாலும் இந்த ரெண்டு பேருங்க இந்த ஆனி மாதத்தில் செவ்வாயும் சூரியனும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய போதுங்க. சூரியன் ஒருவனுங்க, சூரியன் ஒருவன் மிதுனத்துக்கு வந்து விட்டார். அதாவது பனி யாரை பட்ட நிறைந்த பனி, அந்த பனி எப்போ விலகும்? கதிரவனை கண்டால் விலகும். எந்த கவலை விலகும். அந்த வகையில் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியவர். உங்கள் திறமையும் அறிவும் வெளிப்படுகின்ற அருமையான சந்தர்ப்பம் இந்த மாதத்தில் அமையும். நிதானமும் பொறுமையும் இருந்து விட்டாலே இந்த ஆனி மாதம் என்னுடைய அனுபவத்தில் மிதுன ராசிக்கு நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். பழகும் போது பார்த்து பழகு, நல்லது கெட்டது பார்த்து பழகு. குறிப்பாக சொல்ல போனால் வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். தவறான மனிதனுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதை ராகு உருவாக்குவதனால பார்த்து யோசிச்சு பழகு, எதிர்காலம் நினைத்து. அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த காலகட்டத்தில் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குரு இருப்பதனால குருவின் பாதம் பணிந்து விட்டார். குருங்கிறது அதாவது எத்தனையோ சாபங்களும் வேதனைகளும் துன்பங்களும் இருந்தாலும் அதை தீர்க்கின்ற வல்லமை குரு. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் தடைகள் நீங்கி நிம்மதி பெற வேண்டுமானால் நீங்கள் ஒரு முறை குரு பகவானுடைய ஆலயம் சென்று வழிபடலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் குரு பகவான், குரு என்றால் நமக்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி தானே தெரியும். ஆனால் அதே நேரத்தில் குரு பகவான் என்பது நவகிரகனுடைய குரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி. பிரகஸ்பதிக்குனே ஒரு ஆலயம் இருக்குது. திருத்தணி அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் இன்னொரு ஆலயம். அந்த ஆலயத்தில் நின்ற திருக்கோலத்தில் அற்புதமான ஒரு வடிவத்தில் பிரகஸ்பதியினுடைய அந்த ஆலயம் சென்றிருக்க அவருக்கு ஒரு மஞ்ச வஸ்திரம் சாலித்து ஒரு கொண்டகல்ல மாலை போடலாம். இல்லைன்னா எதுவுமே வேண்டாங்க. மனம் முருக ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறார். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் திரும்ப ஒன்று சொல்கின்றேன்.
வாழ்க்கை ஓடித்தான் தீர வேண்டும். அந்த ஓட்டப்பந்தயம் 100ஆக இருக்கலாம், 1000ஆக இருக்கலாம், மாரத்தானாக இருக்கலாம். ஆனால் அந்த ஓட்டப்பந்தயம் ஒரு ஓட்டப்பந்தயம் உண்டு, அதுதான் ஹடில்ஸ். அந்த ஹடில்ஸ் என்று சொல்ல தடை தாண்டுகின்ற ஓட்டம். அந்த ஓட்டத்தில் வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். 1000 தடைகள் வந்தாலும் 1000 பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையும் தாண்டி ஓடுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமாகத்தான் இந்த மாதம் ஆனி மாதம் அமைகின்றது சொல்வார்கள் எல்லாம். இந்த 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 நேரத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இது குறையும் பொழுது, ஒரு தேக பலமோ தெய்வ பலமோ மனோபலமோ குறையும் பொழுது இந்த ஒரு பலம் இருந்து விட்டால் போதும், அதுதான் தெய்வ பலம். தெய்வம் மட்டும் நம் அருகே இருந்து விட்டால் போதும். கண்ணன் என்ற ஒரு தெய்வம் கூட இருந்ததுனால தான் அந்த 100ஐயும் 5 வென்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம் மிதுனராசி. ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய சென்று பாருங்கள், நின்று பாருங்கள், வழிபட்டு பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், ஜென்மகுருவின் பாதிப்பிலிருந்து மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பமாக மிதுன ராசிக்கு அமையும்.